அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அன்பு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நாம் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பை அல்லாஹ்வின் மூலமாக அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபாவை கணவன் மனைவி, இன்னும் பெற்றோர் பிள்ளைகள், இன்னும் உறவுகளில் யாரையாவது நம்ம நினச்சி செஞ்சால் கூட அல்ஹம்துலில்லாஹ் அவங்க நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இன்றைக்கு இருக்கிற பிரச்சனையில் இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்னென்னா, நம்ம நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பு நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நிறைய பெண்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. இன்னும் நிறைய தாய்மார்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க, எனக்கு அன்பு கிடைக்கல, அன்பு கிடைக்கல அப்படின்னு. அப்படிப்பட்ட அன்பை நீங்கள் அல்லாஹ்வின் மூலமாக அடைந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் செய்யுங்க. நீங்கள் நேசிக்கக்கூடிய நபர், அது உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், இன்னும் கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தோழர்களாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு உறவுகளில் யாராவது ஒரு நபராக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு நபராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் தாலா புரட்டி போட்டு உங்கள் மீது அன்பை ஏற்படுத்துவான். அதற்கு பிறகு அந்த நபர் உங்களையே கதின்னு உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. இப்போ அந்த வஜீஃபா என்னங்கிறத பார்க்கலாம். அதுதான் கது ஷகஃபஹா ஹுப்பன். இந்த வார்த்தை எங்கேருந்து வருது அப்படின்னா சூரா யூசுஃபில் 30வது வசனமாக இடம்பெறுது. இதை நீங்கள் அந்த நபரை நினச்சிக்கிட்டு 101 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யணும். இதை எப்போ செய்யணும் அப்படின்னா, நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒழு செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க, அதற்கு மேலே எந்த வேலையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படின்னா இந்த திக்ரை ஓதிட்டு அந்த நபரை நினச்சிக்கிட்டு அப்படியே நீங்கள் படுத்து தூங்கிருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 11 நாள் அல்லது அதற்கும் உங்களுக்கு தாமதமாகுது அப்படின்னா 41 நாள், இந்த மாதிரி நீங்கள் டைம் எடுத்து இதை நீங்கள் ஓதிட்டு வாங்க. சிறுக சிறுக உங்கள் மீது அன்பை ஏற்படுத்தி அல்லாஹ் தாலா உங்கள் பக்கம் நீங்கள் நேசிக்கக்கூடிய நபரை கொண்டு வந்து சேர்ப்பான். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.